5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன மணி பிளான்ட் வாங்கினேன். அது நல்லா வளர்ந்து அதுலேருந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து எடுத்து ப்ரொபகேட் பண்ணி நிறைய தடவை வந்து வேறு வேறு மணி பிளான்ட்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாவது இல்லை அஞ்சாவது தலைமுறையாக இருக்கும். ரெண்டு மணி பிளான்ட் செடி வந்து என்கிட்ட இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் புஷ் மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துட்டே போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஸ்டெம்மை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி என்கிட்ட ஒரு ஃபிஷ் பாட் இருந்துச்சு யூஸ் பண்ணாத, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கட்டிங்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். கட்டிங்ஸ் எடுத்த மணி பிளான்ட்டோட செடியை வந்து ஃப்ரிட்ஜு மேலே வச்சுட்டேன். இன்னொரு புஷ்ஷை வந்து நல்லா சுருட்டி மடக்கிட்டு அதை வந்து நம்ம மாடி கூட போட்டு கட்டிட்டேன். ஜெரானியம் பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதோட செடி பார்த்திங்கன்னா ஒன்றே $2.98 போட்டிருப்பாங்க. பட் சேலில் வந்து இந்த தடவை 98 சென்ட்ஸ் ஹோம் டிப்போவில் போட்டிருந்தாங்க. அதனால் மூணு கலர் நானும் ஹஸ்பண்ட் குழந்தை மூணு பேரும் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ மொதல் நாள் தான் வந்து டயாந்தஸ் பூ வச்சுருந்தோம். ஸோ அந்த செடிக்கு பக்கத்துலேயே இதுவும் வச்சுட்டோம். ஸோ எல்லாமே பூக்கும்போது அழகாக.